இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் பத்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜான் ராபர்ட்ஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜான் ராபர்ட்ஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்று நாம் நினைவு கூறும் புனித ஜான் ராபர்ட்ஸ் இங்கிலாந்தில் உள்ள வடவெல்லிஸில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய குடும்பம் ஒரு செல்வ செழிப்பான குடும்பம். அதனால் இவர் எல்லா வசதிகளும் கிடைக்கப் பெற்று மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். இவருடைய பெற்றோர் புராட்டஸ்டன்ட் சபையை சார்ந்தவர்கள். அதனால் இவரும் சிறுவயது முதலே புராட்டஸ்டன்ட் நம்பிக்கையிலேயே வளர்ந்து வந்தார். ஒரு சமயம் கத்தோலிக்க திரு அவையை சார்ந்த குருவானவர் ஒருவர் கத்தோலிக்க திரு அவையின் போதனைகளையும் மறையுண்மைகளையும் எடுத்துரைத்ததை கேட்டுவிட்டு ஜான் ராபர்ட்ஸ் கத்தோலிக்க திரு அவை மீது ஈடுபாடு கொள்ளத் தொடங்கினார். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இவர் பாரிஸ் நகருக்கு படிக்கச் சென்றபோது அங்கு கிடைத்த ஒரு சில கத்தோலிக்க நண்பர்களின் எடுத்துக்காட்டான வாழ்வால் ஜான் ராபர்ட்ஸ் கத்தோலிக்க திரு அவைக்கு வந்தார். நாட்கள் செல்ல செல்ல கத்தோலிக்க திரு அவையின் போதனைகள் ஜான் ராபர்ட்ஸிடம் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அதனால் இவர் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று குருத்துவ வாழ்விற்கு தன்னையே தயார் செய்து ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டாம் ஆண்டு குருவாக மாறினார். இதற்கு பின்பு இவர் அருட்தந்தை அகஸ்டின் பிராட்சா என்பவரோடு சேர்ந்து இங்கிலாந்து நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்கச் சென்றார். இங்கிலாந்து நாட்டில் கத்தோலிக்க நம்பிக்கையை அறிவிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருந்துவிடவில்லை. அதற்கு இங்கிலாந்து நாட்டை ஆண்டு வந்த முதல் எலிசபெத் அரசிடமிருந்து பயங்கர எதிர்ப்பு இருந்தது. இதனை கண்டு பயப்படாமல் ஜான் ராபர்ட்ஸும் அவரோடு சென்ற அருட்தந்தையும் மாறு வேடம் போட்டுக்கொண்டு ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்துரைத்து பலரையும் கத்தோலிக்க நம்பிக்கைக்குள் கொண்டு வந்தார்கள். இது எப்படியோ அரசிக்கு தெரிய வர அவர் இவர்கள் இருவரையும் நாட்டை விட்டே துரத்திவிட்டார். இதனால் இருவரும் பிரான்சில் உள்ள டுவே என்ற நகருக்கு வந்து சில மாதங்கள் அங்கு தங்கி பணி செய்தார்கள். ஆனால் அதே ஆண்டில் லண்டனில் கொள்ளை நோய் பரவிய செய்தியை கேட்டு அங்குள்ள மக்களுக்கு உதவுவதற்காக ஜான் ராபர்ட்ஸ் மட்டும் அங்கு வந்தார். நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரவு பகல் பாராது உதவினார். ஆனால் ஜான் ராபர்ட்ஸ் இங்கிலாந்தில்தான் இருக்கிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட எலிசபெத் அரசி எட்டு மாதங்கள் அவரை சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து அனுப்பினார். இதற்கு பின்பு அரசே ஜான் ராபர்ட்ஸை நாட்டிற்குள்ளே வரக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பி வைத்தார். எனவே ஜான் ராபர்ட்ஸ் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று டூவேவில் ஒரு துறவு மடத்தை நிறுவினார். அவர் நிறுவிய அந்த துறவு மடத்தில் ஏராளமான இளைஞர்கள் வந்து சேர்ந்து துறவிகளானார்கள். இதற்கிடையில் ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாம் ஆண்டு ஜான் ராபர்ட்ஸிற்கு மீண்டுமாக இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதனால் இவர் அங்கு சென்று நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார். ஆனால் எலிசபெத் அரசியுடைய ஒற்றர்களின் கையில் மாட்டிக்கொண்டதால் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். ஓரிரு மாதங்கள் சிறையிலேயே இருந்த ஜான் ராபர்ட்ஸ் ஒரு நாள் தப்பித்து வெளியே வந்துவிட்டார். இப்படி ஜான் ராபர்ட்ஸ் கத்தோலிக்க நம்பிக்கையையும் நற்செய்தியையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதும், அரசாங்கம் அவரை சிறையில் அடைப்பதும், அதிலிருந்து அவர் தப்பித்து போவதுமாக தொடர்ந்து கொண்டு இருந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் நாள் இவர் டைப்ரன் என்ற இடத்தில் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்த போது படை வீரர்கள் இவரை சுற்றி வளைத்து சிறையில் அடைத்தார்கள். பின்னர் டிசம்பர் பத்தாம் நாள் இவரை தூக்கிலிட்டு கொன்று போட்டார்கள். இவ்வாறு கத்தோலிக்க நம்பிக்கையையும் நற்செய்தியையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி இயேசு கிறிஸ்துவுக்காக மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் கத்தோலிக்க நம்பிக்கையில் நாளும் பொழுதும் வளர்ந்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.